ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 952வது நாமாவளி சாஸ்வதைஸ்வர்யா.
ஶாஶ்வதீ ஶாஶ்வதைஶ்வர்யா ஶர்மதா ஶம்புமோஹினீ.
எப்பொழுதுமே நான் இதற்கு முன்னாடி சொல்லுகிற போது சொல்லியிருக்கேன், நாமாவளிகள் ஒன்றை அடுத்து ஒன்றை வருகிற போது அதோடு தொடர்புடைய நாமாவளிகள் சில விஷயம் வரும். அந்த மாதிரி சாஸ்வத ஐஸ்வர்யம் அப்படின்னா என்ன? பொதுவாக உலகியல்ல ஐஸ்வர்யம்ங்கிற சொல்ல கேட்ட உடனேயே நம்ம என்ன நினைச்சுக்குவோம் அப்படின்னா, செல்வ செழிப்பு, மகிழ்ச்சிக்கு காரணமான ஒரு வஸ்து, அப்படி இல்லைன்னா ஆளக்கூடிய பண்பு, ஆளுமை, அதிகாரம், அதெல்லாம் ஐஸ்வர்யம்னு நம்ம சொல்லலாம். இப்ப சாஸ்வதம் அப்படின்னா நிச்சயமான ஐஸ்வர்யம்னா என்ன? இப்போ ஒரு உதாரணம் பாருங்க. நல்ல பசி நேரத்துக்கு உணவு தான் ஐஸ்வர்யம். அது சுவை மிகுந்ததா இருக்கும். அதை அதிகமாக சாப்பிட்டுட்டோம்னு வச்சுங்களேன், கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவே பிரச்சனையாயிடும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அந்த மாதிரி. அப்போ ஒரு நேரத்துல ஒரு வஸ்து நமக்கு நல்லதை பண்றது, அதையே அதிகமாக சாப்பிட்டா அதனாலேயே பிரச்சனையும் வந்துடுறது. அந்த மாதிரி எந்த ஒரு அனுபவத்திற்கு உரிய பொருளும் தனு கரண புவன போகம்னு பேர். தனுன்னா உடம்பு நன்னா இருக்கணும். எந்த ஒரு போகத்தை அனுபவிக்கணும்னாலும் உடம்பு ஆரோக்கியமாக இருந்து தான் அனுபவிக்க முடியும். அது மாதிரி மனசு நன்னா இருக்கணும். உடம்பு நன்னா இருந்து பிரயோஜனம் இல்லை. மிகப்பெரிய சோகம் ஒருத்தருக்கு இருக்கு, ஆனால் அவருக்கு ரொம்ப சில உணவு வகை பிடிக்கும். ஆனால் அந்த சோகத்தில் அந்த உணவினுடைய சுவை அவர் அறியாது சென்று விடுவார். அதனால மனதும் நன்னா இருக்கணும். மனது நன்னா இருந்தால் மாத்திரம் ஐஸ்வர்யத்தை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு சொன்னா அறிவு இருக்கும். நாம் அனுபவிக்கிற பொருள் கூட நம்மளுடைய அறிவு, நம்ம வச்சிருக்கிற பொருளுடைய மதிப்பு என்ன, நாம் எதை அனுபவிக்கிறோம் அப்படின்னு. இப்போ நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்தா உங்களுக்குலாம் கஷ்டப்பட்டாதான்டா தெரியும் காசோட அருமை, இப்போ வீசி செலவு பண்ணுறீங்க அப்படின்னு அப்பா புள்ள இந்த மாதிரி பேசிக்கும்போது பார்க்கலாம். அப்படிங்கும்போது கையில் வச்சிருந்துக்கிற அந்த விஷயத்தோட அருமை பெருமை தெரியணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பண்புகள் ஒரு நேரத்தில் தோன்றி இன்னொரு நேரத்தில் பிரச்சனையாயும் ஆயிடும். ஒரு உதாரணம் பாருங்க, ஒரு தந்தையார் வீடு வாங்கி வைக்கிறார், பசங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான், எனக்கு சொந்தமா உனக்கு சொந்தமா. செல்வ செழிப்பு தான், நல்லது தான், தந்தை செய்தது நல்லது தான், வீடு தான் வாங்கி வச்சாரு. ஆனால் ரெண்டு பசங்க வரும்போது எனக்கு இந்த பாகம் அவனுக்கு அந்த பாகம் அப்படி. அப்போ ஒரு ஐஸ்வர்யமே சொத்தே சில இடங்கள்ல பிரச்சனை ஆயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது உலகியல் ஐஸ்வர்யம். இந்த உலக இன்பங்கள் யாவும் ஒரு நேரத்திலே தோன்றி ஒரு நேரத்திலே மறைகின்ற பண்புடையது. அதனால சாஸ்வத ஐஸ்வர்யான்னு சொல்றார். மாறுதலே இல்லாமல் எப்பொழுதும் மகிழ்ச்சியை தரக்கூடிய துன்பமே அற்ற ஒரு ஐஸ்வர்யம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுதான் சாஸ்வத ஐஸ்வர்யம் அப்படின்னு அர்த்தம். அந்த காலத்துல எல்லாம் கோயில் நிறைய சொத்து இருக்கும், ராஜாவுக்கும் நிறைய சொத்து இருக்கும். அந்த சொத்தோட மதிப்பை வச்சு அந்த கோயிலுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கோடி வச்சிருந்தா ஈஸ்வரன்னு சொல்றோம், லட்சம் வச்சிருந்தா அதிபதின்னு சொல்றோம். காசு இல்லாதவனுக்கு, ஒருத்தருக்கு காசே இல்லை அப்படின்னா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அவனை இந்த உலகம் கண்டுக்காது. சரி, காசு அதிகமாக இருக்கு, ஐஸ்வர்யம் அதிகமாக இருக்கு, அவன் எதையும் மதிக்க மாட்டான். அந்த மாதிரி இல்லாமல் சாஸ்வத ஐஸ்வர்யம்ங்கிறது என்ன அப்படின்னா, சங்க நிதி பத்ம நிதின்லாம் நிதி வகையில சொல்றா. செல்வங்களை வந்து பூர்வீக சொத்துன்னு தனியா இருக்கு, தான் சம்பாதிச்ச சொத்துன்னு தனியா இருக்கு. சுய ஆர்ஜிதம்னு எழுதுவா பத்திரங்கள்ல எல்லாம் எழுதும்போது. ஐஸ்வர்யங்கிறது பல விதமா பிரிக்கிறாங்க. நீர்வளம், நிலவளம், ரத்னாதிகள்லாம் வச்சுக்கிறோமோ இல்லையோ, வைரம், தங்கம், அந்த மாதிரி விஷயங்கள். ஒருத்தருக்கு நிறைய நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, விளைச்சல் நிலம், அது ஆறு, ஏரி, குளம், இதெல்லாம் செல்வங்கள்ல சேர்த்து அந்த செல்வத்தை குறிப்பிடுறதுக்கு அடையாளங்கள்லாம் வச்சிருக்கா. நீர் வளத்துக்கு மீன் அடையாளம், சங்கு அடையாளம், நிலவளத்துக்கு தாமரை அடையாளம், இதெல்லாம் அடையாளங்கள்லாம் கொடுத்துருக்கா சாஸ்திரத்துல. அதுதான் சங்கநிதி, பத்மநிதி. குபேரங்கிறவன் தான் ஐஸ்வர்யத்துக்கு அதிதேவதைன்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி ஒரு நிரந்தரமான ஐஸ்வர்யம்னு சொல்லக்கூடியது ஆன்மாவுக்கு, உடலுக்கு, உள்ளத்துக்கு, அறிவுக்கு எல்லாத்துக்கும் நன்மையை செய்யக்கூடியதை தான் சாஸ்வத ஐஸ்வர்யம்னு பேர். மற்ற செல்வம்லாம் ஒரு காலத்துல தோன்றி இன்னொரு காலத்துல செல்வமே பிரச்சனையாயிடும்.
தனியாக போகிறான்னு வச்சுக்கலாம், ஒரு ஆள் நிறையா பணம் வச்சுருக்கான், அதை யாராவது அடிச்சுன்னு போடுவான், அந்த பணத்துக்காகவே அவன் பயப்படணும். அப்போ செல்வம் ஒரு இடத்துல அச்சத்தை தருகிறது. அந்த மாதிரி இல்லாமல் உலகியல் செல்வத்தை சொல்லலை, சாஸ்வத ஐஸ்வர்யம்ங்கிறது இறையருளை சொல்லப்படுகிறது. அந்த இறையருள் தான் சாஸ்வத ஐஸ்வர்யம். அவ வந்து எப்பொழுதுமே நிலையான அனுகிரகத்தை நமக்கு வழங்கக்கூடியவள். சாயுஜ்யம்னு சொல்லக்கூடிய மோட்சத்தை தரக்கூடியவ, சொர்க்கத்தை தரக்கூடியவ, எப்பொழுதுமே மகிழ்ச்சியான மனநிலையை தரக்கூடியவ. இயல்பாவே ஆனந்தமாய் என் அறிவாய் வானந்தமான வடிவம்பார். அப்ப அந்த மாதிரி நிரந்தரமான மற்றும் துன்பம் இல்லாத இன்பமே இருக்கு. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. நன்று உடையானை தீது இலானைன்னு சொல்லுவோம். நன்று உடையான் நல்லதுதான் இருக்கான் சுவாமி கிட்ட, தீயதிலானை, தீயதுன்னு ஒண்ணு கூட இல்லை. அப்படிப்பட்ட பண்பை, அந்த பண்பு தான் நமக்கு சாஸ்வதம், அதுதான் ஐஸ்வர்யம். அந்த அந்த சாஸ்வத ஐஸ்வர்யத்தை நமக்கு எப்போதும் வணங்கக்கூடியவளா இருக்கா, வழங்கிண்டே இருக்கா அம்பாள். நமக்கு தான் அதை பெற்றுக்கொள்ளுகிற திறன் இல்லாதவர்களாய் இருக்கிறோம். நல்லன எல்லாம் தரும்னு சொல்லுவார், அதுதான் சாஸ்வத ஐஸ்வர்யம். மோட்சம் சாஸ்வதமான ஐஸ்வர்யம். உலகத்துல இருக்கும் வரை யாக்கைக்கு நன்மை, அதுதான் சரீரத்துக்கு ஐஸ்வர்யம். ஆரோக்கியம் மிகச்சிறந்த ஐஸ்வர்யம். ஆரோக்கியம் இல்லாதவால என்ன சொல்ல முடியும்? மன அமைதி சாஸ்வதமான ஐஸ்வர்யம். இதெல்லாம் அம்பாள் கொடுப்பா, மன அமைதியெல்லாம் அம்பாள் கொடுப்பா. ஆரோக்கியம்ங்கிறது இன்னைக்கு வியாதி இல்லாம இருக்கிறவன் நாளைக்கு வியாதியஸ்தனா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையோ? அந்த மாதிரி என்னைக்குமே வியாதி இல்லாத வாழக்கூடிய அனுகிரகத்தை கொடுக்குறவன் அம்பாள். அதுதான் சிறப்புங்க. சாஸ்வதமான ஆரோக்கியம். ஒரு காலத்துல இருந்து ஒரு காலத்துல இல்லாத போறதில்லை, ஒரு காலத்துல வளமா இருந்து இன்னொரு காலத்துல வறுமை இல்லாம நிரந்தரமான ஐஸ்வர்யத்தை வழங்கக்கூடியவள் அம்பாள். அம்பாளால வழங்கப்படுறது எதுவுமே நிரந்தரமான நன்மை, சாஸ்வத ஐஸ்வர்யம். பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில படுத்துன்னு இருக்கிறதா மகாபாரத கதைகள் நிறையா இருக்கும். அதுல படுத்துன்னு இருக்கும்போது பரமாத்மா வந்து அந்த பீஷ்மருக்கு அனுகிரகம் பண்றார். தர்மத்தை உபதேசம் பண்றதுக்கு ஒரு தெம்பு வேணுமோ இல்லையோ, ஒரு அம்பு படுக்கையில இருந்துட்டு எப்படி உபதேசம் பண்றது? சாதாரணமா ஒரு வயிற்று வலியில இருக்கிறவன் எப்படி ஒரு நற்செய்தியை உலகத்துக்கு கொடுக்க முடியும்? அப்படி சொல்ற போது அவர் வந்து அனுகிரகம் பண்றார். அப்படி அதே மாதிரி திருவாலங்காட்டுல காரைக்கால் அம்மையாருக்கு காளி அனுகிரகம் பண்றா, பீஷ்மருக்கு பரமாத்மா அனுகிரகம் பண்றதா செவி அந்த மகாபாரத கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லும்போது அவருக்கு வந்து அந்த அம்புனால குத்தப்பட்டிருக்கிற வேதனைகளை அதிலிருந்து அவர் வெளியில வந்தார்.
அவர் பூரணமான புத்தி சக்தி உடையவராய் குழப்பம். ஏன்னா அம்புல படுத்து இறக்கக்கூடிய பண்பு இருக்கிறவளுக்கு எப்படி கான்சியஸ் வந்து தர்மத்தை சொல்லுவா, அந்த பண்பை பரமாத்மா அருளினானா. அதனால சாஸ்வத ஐஸ்வர்யம், நிலையான பண்பு. அந்த பண்பு தான் அப்ப சொன்னதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம் அவ்வளவு சிறப்பாக சொல்றார். அப்படி சொல்ற பொழுது நிரந்தரமான நன்மை நமக்கு, அந்த நிரந்தரமான நன்மைக்கு தான் சாஸ்வத ஐஸ்வர்யம். இந்த நாமாவளி சொல்லிகிட்டே இருந்தால் நிரந்தரமான நன்மை அடுத்தடுத்து வந்து நம்மை அமையும், நமக்கு அனுபவ சாத்தியப்படும். அதை சொல்லி அதன் பயனை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.